மட்டக்களப்பு கல்லடி ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலய அறநெறி பாடசாலையின் பயன்பாட்டுக்கென ஒலிபெருக்கி தொகுதியினை கையளிக்கும் நிகழ்வு இன்று ஞாயிற்றுக்கிழமை நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அறநெறி பாடசாலை மண்டபத்தில் இடம்பெற்றது. அறநெறி பாடசாலை பொறுப்பாசிரியை திருமதி ச அருட்ஜோதி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சித்தி விநாயகர் ஆலய பரிபாலன சபை தலைவர் தியாகராஜா சரவணபவன், முன்னாள் ஆலய பரிபாலன சபை தலைவர் வேலுப்பிள்ளை மேகநாதன், உபதலைவரும் மட்டக்களப்பு மாநகர சபை உறுப்பினருமான ச பிரேமானந்தன், ஆலய பரிபாலன சபை உறுப்பினர்களான டி மோகன்ராஜ் மற்றும் மு சத்தீஸ்வரன், கலாசார உத்தியோகத்தர் தங்கராசா மலைச்செல்வன் ஆகியோர் அதிதிகளாக கலந்து கொண்டனர். இதன்போது முன்னாள் ஆலய பரிபாலன சபை தலைவர் வேலுப்பிள்ளை மேகநாதன் குடும்பத்தினரால் இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பெறுமதியான ஒலிபெருக்கி தொகுதி அறநெறி பாடசாலை பொறுப்பாசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களிடம் வழங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் அறநெறி பாடசாலை ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு எறும்பிருந்தது. அதற்கு தாகமெடுத்ததும் அது தண்ணீர் குடிக்க சென்றது. அந்த எறும்பு குடிக்க சென்றதும் அந்த எறும்பு கால் தடுக்கி தண்ணீரில் விழுந்து விட்டது. அந்த எறும்பை கண்ட புறா ஒரு மரத்திலிருந்து இலையை பறித்து வீசியது. அந்த இலையின் மேல் அந்த எறும்பு ஏறி கரைக்கு வந்து சேர்ந்தது. அந்த எறும்பு புறாக்கு நன்றி சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டது. ஒரு நாள் அந்த புறாவை ஒரு வேட்டைக்காரன் குறிவைத்தான். அதை கண்ட எறும்பு ஓடிப்போய் அந்த வேட்டைக்காரனின் காலில் கடித்து விட்டது. அப்போது புறாவும் பார்த்ததுடன் பறந்து போய்விட்டது. பறந்து போய் ஒரு மரத்தின் மேலேறியது. அந்த எறும்புக்கும் நன்றி சொல்லிவிட்டு அவங்கள் நண்பர்களாகிவிட்டார்கள்.
இந்த கதையின் பேர் நன்றி மறக்காத அரும்பு.
பிள்ளைகளோட கலந்து ஆலோசித்து அமைப்படையும் கலந்து ஆலோசிச்ச தான் இந்த முடிவெடுத்து இந்த செட்டை வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு முடிவெடுத்தாங்க. இந்த செட் அறநெறிக்கு மட்டுமாக தான் நான் இந்த செய்து கொடுத்துருக்கேன். அதை வேறொரு யூஸுக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு அவ்வளோ விருப்பம் இல்லை. நீ நீ அவங்க எடுக்கிற முடிவு எங்களோட முடிவு தான், அறநெறிக்கு மட்டும்தான். அவங்களோட ஃபங்க்ஷனை நடத்தலாம், வெளியில் போகிறத நான் அவ்வளோ பெருசாக விரும்ப மாட்டேன். அவ்வளோதான் வேறு நான் அவ்வளோ.
கடந்த வருடம் எங்களுக்கு ஒரு புதிய மண்டபம் கிடைத்திருக்கிறது. அந்த மண்டபத்தில் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருந்து கல்வி பயின்று கொண்டு அறநெறியை பயின்று கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையில் இன்று எங்களுக்கு ஒரு எங்களுடைய ஊர்க்குடிமகன், பழைய ஆலய தலைவர், நலன் விரும்பி அவர் எங்களுக்காக தன்னுடைய குழந்தைகளிடம் தன்னுடைய பிள்ளைகளிடம் இருந்து எங்களுக்கு தேவையான ஒலிபெருக்கி அப்படியே முழுவதாக ஒரு செட்டு எங்களுக்கு இன்று உங்களுக்கு அன்பளிப்பு செய்கின்றார். அவருக்கு நாங்கள் எங்களுடைய ஆசிரியர்கள், அறநெறி நம் ஆலய நிர்வாகம், அறநெறிகள் சார்பாக முதற்கண் நன்றியை கூறிக்கொண்டு இந்த அறநெறி பாடசாலையினுடைய இயக்கம் பற்றி எங்களுடைய பண்பாட்டு அலுவல்கள் உத்தியோகத்தர் வந்திருக்கிறபடியால் நாங்கள் இதை கதைக்க வேண்டும். இது ஸ்ரீ சித்தி விநாயகர் முருகன் கிருஷ்ண ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலய நிர்வாகத்தின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
இந்த அறநெறி பாடசாலை பாடசாலையை தங்கவடிவேல் அண்ணன் மிகப்பெரிய பாரிய செலவில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் இந்த மண்டபத்தை உங்களுக்காக அமைத்து தந்தார். நாங்கள் இதுவரை காலமும் நீண்ட காலமாக அரசு பாடசாலை தொடங்கியிருந்தாலும் கூட அந்த எங்களுக்கு பொருத்தமான ஒரு இடமில்லாத வகையில நாங்கள் ஒரு அரச பாடசாலையில எங்களோட அறநெறி பாடசாலை நடாத்தி கொண்டிருந்தோம். பல்வேறு பல்வேறு கஷ்டத்துக்கு மத்தியில எங்களோட ஆசிரியர்களும் பொறுப்பாசிரியரும் மிக சிர சிரத்தை எடுத்து இந்த அறநெறி பாடசாலை திறம்பட நடாத்தி கொண்டிருந்தார்கள். அந்த வகையில வந்து பாடசாலை தற்போது இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரமல்ல அகில இலங்கை ரீதியிலும் பல போட்டிகளில் வெற்றியீட்டி எமது பெயரை நீங்கள் நிலைநாட்டி கொண்டிருக்கின்றீர்கள். அந்த அந்த பெயர் தொடர்ந்து நிலைத்து நிற்க வேண்டும். அதற்கு உங்களது ஒத்துழைப்பும் நமது அறநெறி பாடசாலை பொறுப்பாசிரியர் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பும் மிக அவசியமாக தேவைப்படுகின்றது. அறநெறி அழிந்து வரும் காலத்தில் நாம் இப்போது குளிர்விட்டு எழுந்து கொண்டிருக்கின்றோம். ஏனெனில் எங்களுக்கு இந்த பிரத்யேக வகுப்புகள், டியூஷன் வகுப்புகள் இந்த அறநெறியில் பாரிய தாக்கத்தை செலுத்துகின்றது.
சமூக நலம் கொண்ட சமூகம் சமூகமாக வளர வேணும் என்ற என்றதுதான் இந்த அறநெறிய நாங்கள் ஆரம்பித்ததும் அதை அந்த வ- வழியில தான் அதை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதுக்கு பக்கபல பலமாக இருக்கின்ற அறநெறி அதிபர் ஆசிரியர்கள் அனைவருக்கும் எனது முதலாவது நன்றியை தெரிவிக்கிறேன். உண்மையிலேயே நான் எங்க என்னை பொறுத்தவரையில இந்த வளம்ன்றது எங்களுக்குள்ளே இருக்கு. அந்த வளங்களை சரியாக கண்டுபிடிச்சி நாங்கள் வளங்களை திரட்டுற சந்தர்ப்பத்தில் தான் எமது பிரதேசம் எங்களோட எங்களோட தேவையை பூர்த்தி செய்யும். எங்களது நாங்கள் ஆலயத்தை பாரம் எடுத்த பின்பு எங்களோட ஆலயங்கள் மூ- மூன்று ஆலயங்களும் மிக பிரமாண்டமாக வளர்ச்சி பெற்றது. இது ஒரு- எல்லாம் எங்களோட பிரதேசத்துக்குள்ளேயே நாங்கள் திரட்டின நிதி, எங்களது ஆலயத்துக்கு மூ- ஆலயம் மூலமாகவும் எங்களது பிரதேசத்துக்குள்ளே திரட்டின நிதி மூலமாக தான் நாங்கள் இந்த ஆலயங்களை கட்டியோம்.
இந்த உலகத்துல தோணுன முதல் மொழி தமிழ் மொழின்னு சொல்றாங்க, அதான் உண்மையும். ஆனா நாங்க இந்த எங்கட எங்கட மொழியை இன்னைக்கு பேசுறதுல நாங்க எடுத்தோடனே மச்சான் குட் மார்னிங் குட் ஆஃப்டர்நூன் அந்த வணக்கம்னு சொல்றதுக்கு இந்த அந்த அந்த மொழியை நீங்க பாவிக்கிறதுக்கு கணவர் வெக்க போறாங்க. ஆனா எங்கட மொழி வந்து உடல் ரீதியாக எங்கட இந்த இந்த கதைக்கிற மொழியோட கணக்கு அஹ், வைத்தியத்துக்கான மொழி அது. ஆனா நாங்க அதை அதை விட்டுட்டு நாங்க ஆங்கிலத்தை உள்ள பூத்தி எங்கட மொழியை அழிச்சு கொண்டிருக்கோம். அது மாதிரி தான் எங்கட கலையும் எங்கட கலை அழிஞ்சு போகுது. அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எங்கட இருக்கு. எங்கட ஒரு ஐயாயிரம் எங்கட எல்லாம் சொல்லுவாங்க ஒரு மூவாயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட சமூகம் உண்டு. இன்றைக்கு கீழடி ஊடாக நாங்கள் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முற்பட்ட சமூகமாக இன்றைக்கு கீழடி ஆதாரம்னு சொல்லுவோம்.
அதோட இங்க வந்திருந்த எல்லாருக்கும் நன்றி. முக்கியமா இந்த எங்கட அதோட அறநெறி விஷயத்தில் அன்புநெறி கழகத்துல வளர்ச்சி சம்பந்தமா உரையாட வந்திருந்த கலாச்சார உத்தியோகத்தர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஒலிபெருக்கி தொகுதியை பொருத்தித்தாரத்தில் இருந்த காந்தியன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தது எங்களோட ஆலய நிர்வாகத்தினர்கள் வந்திருந்தாங்க, அவங்களுக்கு நன்றியை தெரிவித்து, அடுத்து இன்றைக்கு இந்த உணவை ஏற்பாடு செய்திருந்த துவாரகண்ட அம்மாவுக்கு நன்றியை தெரிவிச்சுட்டு, வந்திருந்த எல்லா பெற்றார்களுக்கு நன்றியை தெரிவித்து மாணவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களோட இது தென்றல் தென்றல் யூடியூப் சேனல் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
அத்தம் திருவடி நித்தம் பணிந்து நாம், அத்தம் திருவடி நித்தம் பணிந்து நாம் சொன்ன இயரங்கள் துளங்கிடும் ஞான உண்மைகள் அனைத்தும் உணர்வோமே. அன்புடன் அருளும் அமைந்த நல்வாழ்வை அறநெறி வழியில் அமைப்போமே. அறநெறி வழியில் அமைப்போமே.